ரெண்டு தம்பிங்க பாவம், கோபி சுதாகர் அப்படின்னு. ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாம ரொம்ப நேர்மையா கருத்து சொல்லியிருக்கிறான். இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருது கொடுத்தாலும் பொருந்தும். நேர்மையா சொல்றான். அவன் யாரையும் மனசுல வச்சுட்டு பேசல. அவனை மிரட்டி அந்த போஸ்டை எடுக்க வச்சுட்டாங்க. நாம சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா மாறி இருக்கும். நல்ல வேளை அவனுக்கு வந்து இந்த dalit அடையாளம் இல்லாத பசங்க போல் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதையெல்லாம் கண்காணிப்பதற்கென்று ஒரு நுண்ணறிவு பிரிவு தேவை. இது நான் சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது. தடுப்பு நடவடிக்கை, இதை நீ கண்காணிக்கணும், விழிப்போடு இருக்கணும். அந்த டிஎஸ்பி மட்டத்தில் ஒரு அதிகாரியை போடணும். கூட்டம் நடந்தால் அதை கண்காணிச்சு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். One fifty one forty four உத்தரவு போட்டு ஒன் பிப்டி ஒன் கீழே கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுதுங்கிற இல்லையா, இது முக்கியமானது. ரெண்டாவது நிவாரண நடவடிக்கை. நிவாரண நடவடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அச்சுறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய பாவம் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாம லவ் பண்ணிட்டு பாடா படுறாங்க, எங்க போய் தங்குறதுன்னு தெரியல, அங்க ஓடுறாங்க இங்க ஓடுறாங்க, பதுங்குறாங்க, போய் காவல் நிலையத்துல கடந்து கதறாங்க, அழுகுறாங்க. ஆனா விடமாட்டேங்குது இந்த சாதிவாத கும்பல். விரட்டு விரட்டுன்னு விரட்டுது. அவங்கள நீங்க அடைக்கலம் தந்து பாதுகாக்க வேண்டும். அதான் நிவாரணம் சுப்ரீம் கோர்ட். அந்த மாதிரி யார் வந்து இந்த புகார் கொடுக்கிறானோ உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும். அதுக்கு தனி இல்லத்தை கட்டுன்றான். தனி இல்லத்தை உருவாக்கு. அந்த தம்பதியினர் பாதுகாப்போடு இருப்பதற்கு ஏற்ற பாதுகாப்பு இல்லங்களை துவக்கு. கலப்பு மணம் செய்து கொள்ள விரும்புவோர் சட்டப்படியான வயதை எட்டியவர்களாக இருந்தால் அந்த திருமணம் நடைபெறுவதற்கான பாதுகாப்பை காவல்துறை தர வேண்டும். தங்களது திருமணத்தை கௌரவத்தின் பெயரால் சாதியினரோ குடும்பத்தினரோ மற்ற எவருமோ எதிர்ப்பதாக இருந்தால் புகார் தெரிவிக்கப்பட்டால் டிஎஸ்பி விசாரித்து எஸ்பிக்கு அறிக்கை தந்து எஸ்பி உடனடியாக எஃப்ஐஆர் போட வைக்கணும். இவ்வளவு டைரக்ஷன் கொடுக்குறான்.